உதிரமதை உறைய வைக்கும் ஒற்றை தீப்பொறி. தொடுவது தவறென்றறிந்தும் தொட்டுவிட்ட பின் ஏனோ விட்டுவிட துணியவில்லை மனம். இன்பத்தின் இருப்பிடமாகவும் துன்பத்தின் தொலைவிடமாகவும் பஞ்சொன்றில் பற்றி கொள்கிறது உயிர் குடிக்கும் தீயொன்று. மனித உதடுகள் பிரசவிக்கும் செயற்கை மேகங்கள் அவை. செவ்விதழ்கள் நடத்தும் தீமிதி திருவிழா. பற்ற வைத்ததும் பட்டென்று சூடேறும் இரத்த அணுக்கள். உதிரம் உறையும் அளவிற்கு உள்ளிழுக்கும் மூச்சுதனில் புகை மண்டலம் என மெல்ல மெல்ல வெளியேறுகிறதென் ஆயுள். ஆறாம் விரலென எனக்குள் அடைக்கலம் தந்தே நானும் அடிமையாகி போனேன். கூடவே இருந்து குழி பறிக்கும் பகைவன் என்றறிந்தும், கூடவே இருந்து குழி பறிக்கும் பகைவன் என்றறிந்தும் அடிக்கடி பற்ற வைத்துக் கொள்கிறேன் எனக்கு நானே ஒற்றை கொல்லியொன்றை. ஆம், அடிக்கடி பற்ற வைத்துக் கொள்கிறேன் எனக்கு நானே கொல்லி ஒன்றை. காற்றால் நிரப்பப்பட்ட நுரையீரலை, காற்றால் நிரப்பப்பட்ட நுரையீரலை கரித்துகள்களால் நிரப்புகிறேன். விற்றவரெல்லாம் வியாபாரியாகவும் பெற்றவரெல்லாம் நோயாளியாகவும் மாறிடும் நிதர்சன நிலையொன்று அரங்கேறுகிறது இங்கே. இதோ நான் பற்ற வைத்த நெருப்பு அணுவணுவாய் அரித்தே கொள்கிறதென் நுரையீரலை. சுகமென கருதி நான் இழுக்கும் ஒவ்வொரு முறையும் முன்பதிவாகிறது என் மரணம். நானோ தீ கொண்டு உனை கொல்ல புகை கொண்டு என்னை கொல்கிறாய் நீ. சிகரெட். கவிதை ஆக்கமும் வாசிப்பும் கவிஞர் சசிகலா திருமால். இது உங்கள் அபிமான yazh isaiyal channel. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.